அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான தார்பார்க்கர் கிராஸ் சினை மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம். அந்த அளவுக்கு குணத்தில் நல்ல ஒரு அருமையான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. அதிகபட்சமாக இன்னொரு பதினஞ்சு நாள் பக்கமாக கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலேயே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வாங்கணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.